விஞ்ஞானி சர் ஜெகதீஷ் சந்திர போஸ் மற்றும் அவரது கண்டுபிடிப்புகள்.
சர் ஜெகதீஷ் சந்திர போஸ் நவம்பர் 1858 30 அன்று இன்றைய பங்களாதேஷில் உள்ள ஃபரீத்பூர் மாவட்டத்தில் உள்ள மைமென்சிங் என்ற ஊரில் பிறந்தார். அவரது தந்தை பகவான் சந்திர போஸ் மற்றும் தாய் பாமா சுந்தரி போஸ். அவரது மனைவி அபாலா போஸ் ஆவர். அவர் நவம்பர் 23, 1937 அன்று தனது 78வது வயதில் இயற்கை மரணம் அடைந்தார்.
சர் ஜெகதீஷ் சந்திர போஸ் ஒரு இந்திய இயற்பியலாளர் மற்றும் தாவரவியலாளர். அவர் தாவரங்களுக்கு உயிர் உண்டு என்பதை நிரூபித்ததோடு, ரேடியோ அலைகள் குறித்த ஆராய்ச்சிகளுக்கும் முன்னோடியாக இருந்தவர். அவரது முக்கிய கண்டுபிடிப்புகளில் மைக்ரோவேவ் ஆப்டிக்ஸ் துறையின் ஆரம்பகட்ட ஆராய்ச்சிகள், தாவரங்களின் எதிர்வினைகளை அளவிட கிரிஸ்கோகிராஃப் கருவி மற்றும் குறைக்கடத்தி சந்திப்புகள் மூலம் ரேடியோ அலைகளை கண்டறிதல் ஆகியவை அடங்கும்.
மைக்ரோவேவ் ஸ்பெக்ட்ரம் குறித்த ஆராய்ச்சியில் ரேடியோ அலைகளை கண்டறிய குறைக்கடத்தி சந்திப்புகளை முதலில் பயன்படுத்தியவர் இவரே. இது ரேடியோ அலை தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. தாவரங்களுக்கும் உயிர் உண்டு என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்தார். தாவரங்களின் உணர்வுகள் மற்றும் எதிர்வினைகளை அளவிட அவர் கிரிஸ்கோகிராஃப் என்ற கருவியை உருவாக்கினார். தாவர உடலியல் துறையில் அவர் பல முன்னோடி கண்டுபிடிப்புகளை செய்துள்ளார்.
உயிரற்ற பொருட்களில் ஏற்படும் மின்காந்த அலைகளின் எதிர்வினைகள், உயிருள்ள பொருட்களில் ஏற்படும் எதிர்வினைகளைப் போலவே இருப்பதைக் கண்டறிந்தார். இதன் மூலம் உயிர் மற்றும் உயிரற்ற பொருட்களின் இடையே உள்ள தொடர்புகளை விளக்கினார்.
கல்கத்தாவில் அறிவியல் ஆராய்ச்சிக்கான போஸ் இன்ஸ்டிடியூட் நிறுவப்பட்டது. மின்காந்த அலைகள் மற்றும் தாவர நரம்பியல் போன்ற பல துறைகளில் அவர் பங்களிப்பு செய்தார். பிற்கால அறிவியல் ஆராய்ச்சிகள் அவரது கண்டுபிடிப்புகளை உறுதிப்படுத்தின மற்றும் நவீன உயிரியல் துறைகளுக்கு அடித்தளமிட்டன.